ஊருக்குள் சென்ற டவுன் பஸ் திடீரென கலன்ற முன்பக்க டயர், உயிர் பயத்தால் நடுங்கிய பயணிகள், பஸ் டிரைவர் செய்த பகீர் காரியம், அதிர்ச்சியூட்டும் சீர்காழி சம்பவம். சமீப காலமாக அரசு பேருந்துகள் மிகவும் சேதமடைந்து சாலையில் ஓடுவதும் அதனை பொதுமக்கள் வீடியோவாக எடுத்து விமர்சனம் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. அண்மையில் அரசு பேருந்து ஒன்று பின்பக்க கண்ணாடிகள் இன்றி சென்றது. செல்லும் வழியில் படிக்கட்டு தனியாக கலண்டு விழுந்தது. கோடை மழையின் போது பேருந்தில் உள்ளே மழை பெய்தது என
பூரா உள்ளது. என்னதான் வச்சு என்னதான் பஸ் ஓட்டுறாங்களோ, இந்த ஒரு சின்ன மலைக்கே இப்படி இதாகிக்கிட்டு இருக்கு. பூரா உட்கார முடியாம அந்த அவன் எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கான சின்ன பையன்.
அரசு பேருந்துகள் தொடர் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வரும் நிலையில் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அமைந்துள்ளது வடரங்கம் கிராமம். இப்பகுதியினர் பள்ளி, கல்லூரி, வட்டாட்சியர் அலுவலகம், காவல் நிலையம், நீதிமன்றம் என அனைத்து தேவைகளுக்கும் அருகில் உள்ள சீர்காழி நகரத்தையே சார்ந்துள்ளனர். இதனால் சீர்காழி, கொள்ளிடம், புத்தூர், சிதம்பரம் ஆகிய பகுதிகளுக்கு சென்று வர பெரும்பான்மையான மக்கள் அரசு பொது போக்குவரத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த மே 15ஆம் தேதி பகல் 12 மணியளவில் சீர்காழி பேருந்து நிலையத்திலிருந்து A8 என்ற கும்பகோணம் அரசு பேருந்து கழகம் சீர்காழி கிளைக்கு சொந்தமான அரசு பேருந்து புறப்பட்டு வடரங்கம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தை டிரைவர் அன்பழகன் என்பவர் இயக்கினார். நடத்துனராக இங்கர்சால் என்பவர் பணியில் இருந்தார். அரசு பேருந்து பனங்காட்டங்குடி பஸ் நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் புறப்பட்டு வடரங்கம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. தற்போது கோடை விடுமுறை காலம் என்பதால் பேருந்தில் கூட்டம் குறைவாகத்தான் இருந்துள்ளது. சுமார் 25க்கும் மேற்பட்ட பயணிகள் அந்த அரசு பேருந்தில் இருந்துள்ளனர். அப்போது அரசு பேருந்து பனங்காட்டங்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி அருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்தின் இடதுபுற முன் சக்கரம் கலன்றுள்ளது. திடீரென கலன்ற இடதுபுற முன் சக்கரம் அரசு பேருந்தை முந்தி தனியாக சாலையில் 10 மீட்டர் தூரம் ஓடி சாய்ந்துள்ளது. இதனால் பேருந்து இடதுபுறம் சாய்ந்துவிட உடனே சுதாரித்துக் கொண்ட டிரைவர் அன்பழகன் மிக சாதுரியமாக பேருந்தை கட்டுப்படுத்தி சாலையோரம் கொண்டு சென்று நிறுத்தினார். முன் சக்கரம் கலன்று ஓடிய நிலையிலும் அரசு பேருந்து ஓட்டுநர் முயற்சியால் பெரும் உயிர் சேதம் தடுக்கப்பட்டது. இதனிடையே பேருந்து சாய்வதை பார்த்த பயணிகள் அலறியடித்து கூச்சலிட்டனர். இதையடுத்து அரசு பேருந்து நடத்துனர் இங்கர்சால் பேருந்தில் பயணித்த பயணிகளை பாதுகாப்பாக கீழே இறக்கிவிட்டார். விபத்தில் சிக்கி தப்பிய பயணிகள் அனைவரும் அங்கிருந்து மாற்று வாகனம் மூலம் சென்றனர். தொடர்ந்து தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த கொள்ளிடம் போலீசார் அரசு பேருந்து விபத்து குறித்து விசாரணை நடத்தினர். இனியாவது தரமற்ற அரசு பேருந்துகள் மீது போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பயணிகளுடன் சென்ற அரசு பேருந்தின் முன்பக்க டயர் தனியாக கலன்று ஓடி விபத்து ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.